காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.
இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்கை ஏழு நாள் போலீஸ் காவலில் விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் கடத்தல் வழக்கில் நீண்ட நாள் தலைமறைவாக இருந்த ஜாஃபர் சாதிக்கை மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் டெல்லியில் வைத்து கைது செய்துள்ளனர். இந்த வழக்கில் அரசியல் கட்சிகளும் திரைப்படத்துறையைச் சேர்ந்த பிரபலங்களும் சம்பந்தப்பட்டு இருப்பது தெரியவந்துள்ளதாக கூறிய N C B அதிகாரிகள் பாட்டியாலா ஹவுஸ் நீதிமன்றத்தில் ஜாஃபர் சாதிக்கை ஆஜர்படுத்தியுள்ளனர். மேலும் இந்த வழக்கில் ஏராளமானோர் சம்பந்தப்பட்டு இருப்பதால் ஜாஃபர் சாதிக்கை போலீஸ் காவலில் விசாரிக்கவும் அனுமதி கோரினர். இதனை விசாரித்த நீதிபதி ஜாஃபர் சாதிக்கை ஏழு நாள் போலீஸ் காவலில் விசாரிக்க அனுமதி வழங்கிய நிலையில் அவரை N C B அலுவலகத்திற்கு அதிகாரிகள் அழைத்துச் சென்றுள்ளனர். போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள ஜாஃபர் சாதிக்கை சென்னை அழைத்து வந்து விசாரணை நடத்துவதற்கான நடவடிக்கைகளில் போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். போதைப்பொருள் வழக்கை தனியாகவும் போதைப்பொருள் கடத்தலில் வந்த பணத்தின் மூலம் பயனடைந்தவர்களின் பட்டியலை தனித்தனியாகவும் விசாரணை நடத்த அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் போதைப்பொருள் கடத்தலில் ஜாஃபர் சாதிக் ஈடுபட்டுள்ளதாகவும் கடந்த ஓராண்டில் மட்டும் இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்தியுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் நடிகை கயல் ஆனந்தியை வைத்து மங்கை என்ற படத்தை ஜாஃபர் சாதிக் தயாரித்தது கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரம் கோடி ரூபாய் போதைப் பொருள் கடத்தல் வழக்கை அமலாக்கத்துறை விசாரிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விவகாரத்தில் சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருப்பதாகவும் இதனால் இந்த வழக்கை அமலாக்கத்துறை விசாரிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாலியல் வழக்கில் தண்டனை விதிக்கப்பட்டு தலைமறைவாகியுள்ளதாக கூறப்படும் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸை சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக தேடி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பெண் எஸ்பிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸிற்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. மேல்முறையீட்டு வழக்கில் சிறை தண்டனையை விழுப்புரம் மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இதையடுத்து தண்டனையை நிறுத்தி வைக்க கோரியும் சரணடைவதில் இருந்து விலக்கு கோரியும் ராஜேஷ் தாஸ் தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் காவல்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு விசாரணை வரும் பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளது. இந்த நிலையில் வழக்கு தொடர்பாக முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸ் வீட்டிற்கு போலீசார் சென்றபோது அவர் தலைமறைவானது தெரியவந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக தேடி வருவதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
காங்கேயம் முத்துவின் ஒரிஜினல் WIN SS BRAND அரிசிகள் தரத்திலும் சுவையிலும் என்றும் நம்பர் ஒன்.